வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் பிணை மனு தாக்கல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்படும் மறைந்த இரா சம்பந்தனின் பூதவுடல். கரையோர தொடருந்து சேவை பாதிப்பு. முஸ்லிம் எம்பிக்களை கொண்ட கட்சித் தலைவர்கள் பூனைகள் போல் சுருண்டு கொண்டுள்ளனரா? ஸ்ரீலங்கா உலமா சபை கேள்வி. பேருந்துகளில் இன்று முதல் விசேட சோதனை, தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிப்பு. கொழும்பில் வாகனங்கள் மீது தாக்குதல், ஒருவர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Colombo மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை 4ஆம் தேதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனையை சவால் செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை மாதம் 4ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடையில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமில பிரியங்கரவை அச்சுறுத்தல், தாக்குதல் உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டார். இந்த வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திர 9வது குற்றவாளியாவார். மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது 20,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த பெருந்தலைவர் ரா. சம்பந்தனின் பூதவுடல் இன்றைய தினம் கொழும்பில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் இன்று காலை 9 மணி முதல் அவரது பூதவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் அவரது பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. நாளை பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் பூதவுடல் நாடாளுமன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவரது சொந்த ஊரான திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடாத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார். இதேவேளை இவரின் மறைவு தமிழ் மக்களின் அரசியல் உரிமை பிரச்சினை தீர்வுக்கான பயணத்தில் பாரியதொரு இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கம் தெரிவித்துள்ளது. அதன் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வநாயகத்தால் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்கள் வரிசையில் இரா சம்பந்தனும் இணைந்து கொண்டுள்ளதாக கோவிந்தன் கருணாகரம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை அறிமுகப்படுத்துவதற்கு மேலும் ஒருபடி வசதியை பொது நிதிக்குழுவின் இலங்கை தொலைத்தொடர்பு சட்ட மூலத்திற்கான ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி தற்போதைய சட்டம் 28 ஆண்டுகளில் முதல் முறையாக இந்த முறையில் திருத்தப்பட்டுள்ளது. இது மேம்பட்ட தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தொழில்துறையை ஒழுங்குபடுத்துவதுடன் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் நாட்டில் உள்ள செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை ஒழுங்குபடுத்த முடியும் என ராஜாங்க அமைச்சர் ஹனக ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், தொழில்நுட்பம், தொலை தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு மற்றும் ஏனைய நிறுவனங்களின் அதிகாரிகள் முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷடி சில்வா தலைமையில் குறித்த குழு அண்மையில் கூடிய போது இந்த அனுமதி வழங்கப்பட்டதாக நாடாளுமன்ற ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தத்தின் மூலம் அதிக போட்டி நிறைந்த சந்தையில் நுகர்வோருக்கு நியாயமான ஒரு ஒழுங்குமுறைக்கான வாய்ப்பு உள்ளது. போட்டி முறையின் கீழ் தொலைத்தொடர்பு அதிர்வெண்களை வழங்குவதற்கான பொறிமுறையை அறிமுகப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த சட்டம் வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த திருத்தங்கள் மூலம் போட்டி சந்தையில் கட்டணங்களை குறைப்பதோடு வாடிக்கையாளருக்கு அனுகூலத்தை பெற்றுக் கொடுக்க வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கடந்த மாதத்தில் மலையகம் மற்றும் கடலோர தொடருந்து பாதைகளில் மொத்தம் 11 தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தொடருந்து தண்டவாளங்கள், தொடருந்து என்ஜின்கள், பெட்டிகள் மற்றும் புவியியல் காரணங்களினால் ஏற்பட்ட பராமரிப்பு பிழைகள் காரணமாகவே தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின்படி பெரும்பாலான தொடருந்துகள் என்ஜின்கள் மற்றும் பெட்டிகளில் உள்ள சக்கரங்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மலையக பாதையில் தண்டவாளங்களின் மோசமான பராமரிப்பு காரணமாக சில தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளன. இப்பகுதியின் புவியியல் சூழ்நிலை காரணமாக பெரும்பாலான தொடருந்து பாதைகள் பழுது பார்க்க முடியாத நிலையில் உள்ளன. மலையக பாதைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சில தொடருந்து பெட்டிகளும் இயந்திரங்களும் அங்கு இயங்குவதற்கு ஏற்றதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக தொடருந்து பாதையில் பொருத்தமற்ற தொடருந்து பெட்டிகள் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தியமையினாலும் அண்மையில் தொடருந்து தடம் புரண்டு விபத்துக்கள் ஏற்பட்டன. மேலும் தொடருந்து தண்டவாளத்திற்கு அருகில் உள்ள மண் தளர்வானது தடம் புரண்டதற்கு காரணம் என்று திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் சம்பந்தமாக முஸ்லிம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக பிள்ளையான் களத்துக்கு வர முடியுமென்றால் முஸ்லிம் எம்பிகளை கொண்ட கட்சித் தலைவர்கள் பூனைகள் போல் சுருண்டு கொண்டு இருக்கின்றார்களா என ஸ்ரீலங்கா உலமா கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது.
சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுர விவகாரம் தொடர்பாக ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் மௌலவி முபாரக் அப்துல் மஜீத் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில், சம்மாந்துறை சம்பவங்கள் எலி கொளுத்து பூனையை பார்த்து அழைக்கும் நிலையை காட்டுகிறது. இவற்றுக்கு காரணம் சம்மாந்துறை எமது பேச்சை கேட்டு சொந்த காலில் நிற்காமல் விட்டமைதான். ஒரு காலத்தில் வீரம் என்றால் அதற்கு மறுபெயர் சம்மாந்துறை என்றிருந்தது. கலவர காலங்களின் போது சம்மாந்துறை இளைஞர்களின் வீரம், தியாகம் வரலாற்று பதிவானது. துப்பாக்கியை தூக்கிய பயங்கரவாதிகள் முன்பாக நெஞ்சு நிமிர்ந்து நின்ற ஊர் சம்மாந்துறையாகும். இப்போது முஸ்லிம் காங்கிரசுக்கும் மக்கள் காங்கிரசுக்கும் தேசிய காங்கிரசுக்கும் அடிமைப்பட்டு போய் குத்துச்சண்டை வீரர் முகமட் அலியின் கடைசி கால வாழ்க்கை போல் சம்மாந்துறை தள்ளாடுகிறது. ஹக்கீமையும் ரிஷாத்தையும் நம்பிக்கொண்டிருந்தால் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கருடனை பார்த்து சௌக்கியமா என கேட்டது போல் ரணில் அரசில் இருந்து கொண்டு பிள்ளையான் சம்மாந்துறை மக்களை பார்த்து சௌக்கியமா என எலி கொளுத்து பூனையை படுக்கைக்கு கூப்பிடுவது போல் சம்மாந்துறை மக்களை பார்த்து மத தீவிரவாதிகள் என்கிறார். இவர் ஏதோ காந்தியின் தொண்டர் என்ற நினைப்பு போல் தெரிகிறது. ஆகவே சம்மாந்துறை மக்களை எதிர்க்கட்சியிடம் விற்ற ஹக்கீமையும் ரிஷாத்தையும் சம்மாந்துறை மக்கள் ஒதுக்கி சொந்த காலில் நிற்க முன்வராவிட்டால் இன்னும் பல அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பியகம மல்வான பிரதேசத்தில் வீடொன்றில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கொலை சம்பவம் சில நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளதுடன் இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் 32 வயதுடைய நபர் ஒருவர் கொஸ்கொட போலீஸ் அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். நவந்தகல பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய பெண்ணே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தங்கியிருந்த வாடகை வீடொன்றினுள் அவரது கள்ளக்காதலி கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொஸ்கொட மற்றும் பியகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டிசுட்டான் பிரதேசத்தில் அமைந்துள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்த கொக்கோ பயிற்சி செய்கை வெற்றியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதில் ஒரு முயற்சியாக டார்க் சாக்லேட் செய்யும் பரீட்சாத்த முயற்சி வெற்றியளித்துள்ளதாகவும் இதன் மூலம் கொக்கோவில் இருந்து பல்வேறு வகையான பெறுமதி சேர் உற்பத்திகளை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் கொக்கோ பயிர் செய்கையானது இடை ஈர வலயங்களில் அதிகளவாக பயிரிடப்பட்டு வருகின்றது. இருப்பினும் உலர் வலயத்திலும் இப்பயிர் செய்கையினை மேற்கொள்ள முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக முல்லைத்தீவில் இந்த பயிர் செய்கை மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளை கொக்கோவில் அதிகளவு இலிப்பிட்டு புரதம், மாப்பொருள், நார்ப்பொருள் மற்றும் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் என்பன காணப்படுவதால் கொக்கோ பயிர் செய்கையை வடமாகாணத்தில் விஸ்தரிப்பதற்கான முன்னாய்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் சில பகுதிகளில் இன்று இடைக்கிடையில் மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று சிறிதளவு மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
பிரான்சில் சிறிய ரக விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர்.
தலைநகர் பாரிஸில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் குறித்த விமானம் விபத்துக்குள்ளானது. விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து குறித்த நெடுஞ்சாலை ஊடான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டது. எனினும் விமானம் விபத்துக்குள்ளான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கொழும்பின் புறநகர் தெலங்கம பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு வீதியில் பயணித்த வாகனங்கள் மீது விடாமல் கூறிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மோசமாக நடந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் நடத்திய தாக்குதல்களினால் கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் மாகாண சபை கட்டிடம் என்பனவும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலங்கம டென்சில் கொப்பே கடுவ மாவத்தையில் நின்ற இந்த நபர் அங்கு பயணித்த வாகனங்கள் மீது இந்த நபர் தாக்குதல் நடத்தியுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிலரால் தாக்கப்பட்டு முல்லேரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் தலங்கம படபொத பகுதியை சேர்ந்தவராகும். அவர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அதிக அடிமையாகியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளை கண்டுபிடிப்பதற்காக இன்று முதல் விசேட சோதனை நடத்தப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இவ்வாறான பேருந்துகள் தொடர்பில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு பயணிகள் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும் என அதன் திட்டமிடல் பணிப்பாளர் KSC Karunaratne தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணம் 5.07 வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 30 ரூபாவாக இருந்த குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 28 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.